மாதிரி எல்லாரும் இருந்துட்டா எல்லார் வாழ்க்கையுமே நல்லா இருந்துருமே. ஆனா என்ன பண்றது, நிறைய பேர் பேசுறதெல்லாம் நல்லா வக்கணையா பேசுவாங்க, ஆனா செயல்ல ஒன்னும் இருக்காது.
எனக்கு என்ன எபிசோடில் பார்த்தீங்கன்னா விஜயா எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நான் தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது மீனா கரெக்டாக உள்ளே வந்துடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜயா தான் எல்லாருமே இப்படி பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்டெரக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மீனா விஜயாவை குத்தி காட்டி பேசுவாங்க. சில பேர்லாம் வக்கனே பேசுவாங்க, ஆனால் செயலில் ஒன்றுமே இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் குத்தி காட்டி பேசுவாங்க. விஜயா வந்து பார்த்தீங்கன்னா நீ இந்த மாதிரிலாம் எதுக்கு பேசணும்னு எனக்கு தெரியுது, அந்த வீட்டில் போய் யார்ட்டையும் சொல்லிடாத அப்படின்ற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. சிந்தாமணி பார்த்தீங்கன்னா விஜயா கிட்ட மீனா எதுக்கு இவ்வளோ முறை பேசிட்டு போகிற, அவளை யாருமே அடக்க முடியாதா அப்படின்னு மாதிரி நான் அடக்கி காட்டுறேன்ற மாதிரி விஜயா மனசுக்குள்ள சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே யோகா கிளாஸ்க்கு வர ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் எழுதி கவிதை எழுதி கொடுப்பாங்க. மீனாவை பார்த்தீங்கன்னா இங்கே நடந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது, அதை கண்டுபிடிக்கணுன்ற வேற சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணோட பாட்டி நம்ம மீனாவோட வீட்டுக்கு வந்திருப்பாங்க கிருஷ்ணா கூட்டிகிட்டு போவதுக்காண்டி. நீங்கள் இனிமேல் என் பையனை பார்த்துக்கிறதுலாம் போதும், நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், தயவு செஞ்சு இனிமேல் எதுவும் பண்ணாதீங்க, நீங்கள் எனக்கு எவ்வளோ பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை சாக்கா வச்சு நீங்கள் அவனை உங்க கூட வைக்கலாம்னு நினைக்காதீங்கன்னு சொல்லும்போது முத்து எங்களுக்கு அந்த மாதிரி ஆசை இல்லை, நீங்கள் முதல்ல உங்கள் பையனை நல்லா பார்த்துக்கோங்க, அதுவே போதுன்ற மாதிரி சொல்கிறாரு.